நீங்க இப்போ இது வந்து அதிமுக நடந்தாலோ இல்ல வேற ஏதோ கட்சியில நடந்தாலோ திமுக நடந்தாலோ நம்ம வந்து இது ஒரு ஐசோலேட்டட் இன்சிடென்டாக பார்க்கலாம். இது ஏதோ ஒருத்தர் வந்து ரோகா போயிட்டாரு, ஒருத்தர் இப்படி பண்றாரு. இப்ப அதிமுக நிறைய பேர் இருப்பாங்க. திமுக எல்லாம் இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நடக்குது அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப அதிர்ச்சிகரமான சம்பவம். இந்நேரம் எல்லா ஊடகங்களும் அதை வந்து பயங்கரமாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா, இப்போ ஆலந்தூர் பாரதி அண்ணன் போன்றவர்கள் வாய் தவறுதலாக அல்லது ஒரு தவறான உதாரணமாக ஒரு இடத்துல சொல்லப்பட்டதையே கூட பயங்கரமாக விமர்சிக்கிற நிலைமை இருக்கு. ஏன்னா அந்த கட்சி ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இயங்குது, அந்த கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்குது, திமுகவுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது. அந்த கொள்கையை விட்டு கொடுப்பது போல யாராவது பேசினா இங்க வந்து பதற்றமும், கட்சிக்குள்ளேயே பதற்றமும், வெளியே ஒரு மிகப்பெரிய இதுவும் வருது. இது ஒரு கட்சியின் நடைமுறை. இந்த கட்சிக்கு அப்படியே வாங்க, இந்த கட்சிக்கு என்ன கொள்கை இருக்கிறது? இப்ப நாங்கெல்லாம் போறோம், திமுகல வந்து கொள்கை படங்களை உதயநிதி அவர்கள் இளைஞர் அணிக்கு ஃபுல்லா எடுக்க சொல்றாரு. திராவிட மாடல் பயிற்சி பாசறைன்னு சொல்லி நீதி கட்சியில இருந்து திமுக வரைக்கும் சொல்ல சொல்றாங்க. இடஒதுக்கீடு பத்தி பேசுறோம், எப்படி எல்லாரும் சமம்னு பத்தி பேசுறோம், ஜாதி ஒழிப்பை பத்தி பேசுறோம், எப்படி படிப்படியாக வந்திருக்கோங்கிறோம், கலைஞர், பெரியார், அண்ணா எல்லார பத்தி பேசுறோம். இந்த கட்சி தவெகவை பொறுத்தவரை என்ன அதனுடைய இவர் வந்து எந்த கொள்கையை தாண்டி அல்லது எந்த பயிற்சி பாசறையை தாண்டி இந்த கட்சியில மாவட்ட செயலராக இருக்காரு? நீங்க ஒன்னே ஒண்ணு, விஜய் அசின் பின்னாடி கை வச்சதை பார்த்துருப்பாரு, காஜல் அகர்வால் பின்னாடி ஒரு படத்துல கை வச்சு தடவுவாரு. இதை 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 வந்து தங்களுடைய கொள்கை பாடங்களாக படித்து வருகிற ஒரு தலைமுறை. இதை
இல்ல, அது கமர்ஷியல் திரைப்படங்கள்ல அது அன்றைய காலகட்டங்கள்ல அது இன்றைய அரசியல் சூழலை பொருத்தி பார்க்க முடியுமா?
மட்டுமே கொள்கை பாடமாக. இது கமர்ஷியல் படம் இல்ல, இது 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 வந்து கமர்ஷியல் ஆஸ்பெக்ட் இல்ல. ராஜமௌலி கமர்ஷியல் டைரக்டர், அவரு படத்துல இப்படி எல்லாம் இருக்கா? இது வந்து கமர்ஷியல் இல்ல, இது வந்து ஆபாசம். சரி, எம்ஜிஆர் காலத்திலேயே அது இருக்கு. ஆனா எம்ஜிஆர் வந்து குறைஞ்சபட்சம் அதை பேலன்ஸ் செய்யற மாதிரி நல்ல கருத்தையாவது நாலு சொன்னாரு. விஜய் படத்துல என்ன இருக்கு? விஜய் வந்து நேரடியா தன்னுடைய 50வது வயசுல அவருக்கு ஒரு ஞானம், திடீர்னு ஞானம் ஏற்பட்டு வந்து நான் அவனை காப்பாத்தேன் இவனை காப்பாத்தேன், உன் கூட்டத்துக்கு வந்த பொம்பளைங்க குழந்தைங்களே உன்னால காப்பாற்ற முடியல, காலில் விழுந்து கதறி அழுதுன்னு நீ ஏன் விளம்பரப்படுத்திட்டு இருக்கிற? அசிங்கமா லேட்டா வந்துட்டு, லேட்டா வந்ததுக்காக காலில் விழுந்து கதறி அழுதுனா எல்லா உயிரும் வந்துருமா? ஆக இது ஒரு கட்சியே கிடையாது. இது இந்த கட்சியில நீங்க எவனா கேட்டாலும் இப்படிதான் பேசுவோம். அது போக இது என்ன ஒரு உங்களுக்கு என்ன அதிர்ச்சி அளிக்குதா? நீங்க வந்து ட்விட்டர்ல பாக்கலையா? நீங்க தவெக விமர்சிச்சு என்ன வேணா போடுங்களேன், எடுத்த உடனே கெட்ட வார்த்தை தான் வரும். நான் இதை ஏற்கனவே இன்னொரு பேட்டியில சொல்லியிருக்கேன். நீங்க வேற கட்சியில எல்லாம் வேற கட்சிக்குள்ள நடக்கிற விவாதங்கள்லாம் ஒரு ஹீட்டட் ஆர்குமெண்டாக போக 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 ஒரு முற்றிய நிலையில ஏதாவது ஒரு கெட்ட வார்த்தை பிரயோகிக்கப்படும். இவங்களை பொறுத்தவரை மொத கமெண்ட்டே கெட்ட வார்த்தை தான்.